அம்மா அப்பா அம்மா அம்மா அப்பா அம்மா அம்மா.
என்ன இந்த அடி அடிச்சிருக்கான்?
அளந்தல்ல அடிச்சிருக்கான்.
ஹலோ,
என்ன பூபதி, உடம்பு எப்படி இருக்கு?
அதே ஆறு அடி ஒரு அங்குலம் தான்.
ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கியா? உனக்கு ஞாபகம் இருக்கா, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு பொண்ணை வச்சு நாடகம் ஆடி என் புருஷனை அடிச்சியே, அதே மாதிரி இப்போ என் புள்ள ஒரு பொண்ணை வச்சு நாடகம் ஆடி உங்க ரெண்டு பேரையும் அடிச்சு புரட்டி எடுத்திருக்கான். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்.
அதெல்லாம் அவனுக்கு புரியாதுமா. தற்குறிப்ப மண்டை வண்டியா திட்டிட்டு போன வச்சிருங்க.
இது மட்டும் இல்ல, இன்னும் உனக்கு நிறைய இருக்கு.
கொடுங்க, நான் ஒரு அட்வான்ஸ் கொடுங்க. காதை பத்தி போத்தீங்கன்னா.
கண்ணா பின்னான்னு கெட்ட வார்த்தையில திட்டுறேன். நான் பண்ண தப்புக்கு எங்க அம்மாவை ஏன் திட்டுறேன்?
தம்பி, நீங்க உங்க அப்பா பேரு?
அசோக்.
இவங்க உங்க அம்மா மங்கம்மா தானே?
ஏன்
அசோக்க அப்படியே உரிச்சு வச்சிருக்குப்பா, அதனாலதான் கேட்டேன்.
எங்க அப்பா உங்களுக்கு தெரியுமா?
நல்லா கேட்டீங்க. உங்க குடும்ப வக்கீல் கிட்ட பல வருஷமா குமஸ்தாவா இருந்தேன். இப்ப வக்கீல் இறந்துட்டாரு. ஏம்மா அவ்வளவு சொத்தையும் அந்த அயோக்கியம் பூபதி கிட்ட விட்டுட்டு இத்தனை வருஷமா எங்கம்மா போயிருந்தீங்க?
அந்த ஆஸ்திக்கெல்லாம் என் மகன் உரிமை கொண்டாட முடியாம போச்சு.
ஏன்?
எனக்கும் இவங்க அப்பாவுக்கும் கோயில்ல ரகசியமா கல்யாணம் நடந்துச்சு. அதுக்கு எந்த ஆதாரமும் இல்ல.
ஆதாரமாவது நீங்க என்னம்மா, உங்க மாமியார் சாகறதுக்கு முன்னால, அதாவது உங்க கல்யாணத்துக்கு முதல் நாள், அவங்க பேர்ல இருந்த சொத்தையெல்லாம் உங்க பேருக்கு மாத்தி உயில் எழுதி வச்சுட்டாங்க.
உண்மையாவா?
பின்ன உயிலை பத்தி விவரத்தை வக்கீல் சொல்ல நானே எழுதி ஒரு சாட்சி கையெழுத்து கூட போட்டிருக்கேன்.
அந்த உயிலை பத்தி எங்க மாமியார் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
எங்க இப்ப அந்த உயில் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
உங்க பாட்டி பூபதி வீட்டுலதான் அந்த உயிலை மறைச்சு வச்சிருக்கோம்.
சார், இப்ப நீங்க செஞ்ச இந்த உதவிக்கே உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
அப்பா, இதுக்கு மேல தேடுறதுக்கு இங்க இடம் இல்ல. அப்பா, அந்த உயில் இங்க இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, எல்லா இடமும் தேடியாச்சு, எங்கேயும் காணோம்.
நீங்க நினைக்கிறது எல்லாமே தப்பு. எங்க அக்கா அந்த உயிலை இந்த வீட்டுக்குள்ளதான் எங்கேயாவது மறைச்சு வச்சிருக்கணும்னு என் மனசுக்கு படுது. அதை கண்டுபிடிச்சு அழிக்கலைன்னா நம்ம எல்லாருக்குமே ஆபத்து. அண்டர்ஸ்டாண்ட்?
இவ்வளவு பெரிய படத்தை இங்கிருந்து கொண்டு போறது கஷ்டம்தான், இருந்தாலும் கஷ்டப்பட்டு கொண்டு போயிருவோமா? நல்லா இருக்கு. இதான் அந்த உயில். அப்ப அந்த குமாஸ்தா சொன்னது சரிதான். பாட்டி எல்லா சொத்தையும் அம்மா பேருக்கு தான் எழுதியிருக்காங்க.
Thank God.
Thank God. Hands up. Mangamma மகனே, வக்கீல் குமாஸ்தா பேச்ச கேட்டுக்கிட்டு இந்த உயிலை தேடிக்கிட்டு நீங்க வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும். கொண்டாப்பா, உயிர் மேல உனக்கு ஆசை இல்லையா? இப்ப எப்படி? ஜெயபால், சிகரெட் லைட் எடுற.
என்னப்பா? அப்பா, எனக்கு அந்த பழக்கமே இல்லப்பா.
தெரியும், கொளுத்து.
இந்த சொத்து விஷயமா உனக்கும் உங்க அம்மாவுக்கு இருக்க உரிமை இதோட முடிஞ்சு போச்சுப்பா. எங்களுக்கு தான் தம்பி விடிஞ்சது, உனக்கும் உங்க அம்மாவுக்கு என்ன விடியவே இல்லை. என்ன செய்யறது? ஏண்டா ஜெயபால்?
அப்பா,
அன்னைக்கு இவன் நாடகம் ஆடி நம்ம ரெண்டு பேரையும் இவன் கிட்ட அடி வாங்க வச்சல.
ஆமாப்பா.
அதுக்கு பதிலா இன்னைக்கு இவளை நீ கற்பழிச்சிர. It's a very good revenge.
அப்பா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும் போது என்னால மறுக்க முடியல. இருந்தாலும் ஓகேப்பா, வாடி.
இப்படி ஏமாந்துட்டீங்களே.
இல்லம்மா, அவனுக்கு இந்த அளவு அறிவு இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. ஆனா இதோட முடிஞ்சிடல. அவனை நான் ஒரு வழி பண்ணல, நான் உங்களுக்கு மகனா பிறந்ததுக்கு அர்த்தமே இல்லை.
அந்த துரோகி பூபதி அப்போ உங்க அப்பாவை பைத்தியக்காரனாக்கினா, இப்போ உன்னை பைத்தியக்காரனாக்கிட்டான்.
அவன் எங்க அப்பாவை பைத்தியக்காரனாக்கினான். பதிலுக்கு நான் அவன் மகனை பைத்தியக்காரனாக்குறேன்.
மாதவா, ஒரு சிகரெட் இருக்காடா?
ஐயோ, ஒன்னே ஒண்ணுதான் இருக்குடா.
பரவாயில்ல, பகிர்ந்துக்கலாம். நம்ம கிட்டதான் கட்டர் இருக்குதே. நீ பிடிச்சிக்கோ. உங்களுக்கு வேணுமா சார்? யாருக்குமே வேணாமா? அப்ப ஏன் சிகரெட்டை வேஸ்ட் பண்ணா? திருப்பி ஒட்டிடலாம்.
பாக்குறதுக்கு மூக்கு மொழியுமா இருக்கிறீங்க. சிகரெட் வச்சு வித்தையெல்லாம் செய்யறீங்க. நீங்க மந்திரவாதிங்களா?
தீவிரவாதி.
என்ன பாக்குறீங்க?
பாம் ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு பாக்குறேன்.
இன்னும் வைக்கல, ஆனா கூடிய சீக்கிரத்துல வச்சிருவோம்.
என்ன என்ன வாயில போட்டீங்க?
கடிச்சு சாப்பிடலாம், வெடிக்காது. பாம் இல்ல, முந்திரி பருப்பு. <laughs> நாங்க பாம் வைக்கிறவங்க இல்ல, பாம் வச்சு செத்து போனவங்களையும் எழுப்புற ஆளுங்க.
செத்து போனவங்களை எழுப்புவீங்களா?
உம் இப்ப கூட ஒரு நான் அஞ்சாறு பேரை எழுப்பிட்டு டயர்டா வந்திருக்கோம். ஏன் உங்களுக்கு யாராவது எழுப்பணுமா?
சார், எங்க அம்மா செத்து போயிடுச்சு சார்.
அது ஏன் சின்ன புள்ள மாதிரி அழுவுற? சி, உங்க அம்மால நான் எழுப்புறேன்.